நோக்கம் என்பது ஒரு விஷயம், அதை செயல்படுத்துவது என்பது வேறு விஷயம். உங்கள் வாழ்க்கையில் உங்கள் நோக்கத்தை செயல்படுத்துவீர்களா, அல்லது உங்களுக்கு நிகழும் அனைத்தையும் எதேச்சையாக நிகழ அனுமதிப்பீர்களா என்பதுதான் மிகப்பெரிய கேள்வி.
படைத்தலுக்கு மூலமானது நமக்குள்ளேயே இருக்குது. இவ்வளோதான் நமக்கு இப்போ இருக்கிற வாய்ப்பு என்னன்னா, இல்லை படைத்தல்ல ஒரு துளியா நாம் வாழலாம், இல்லை படைத்தவனா வாழலாம். என்னத்துக்கு ரெண்டு நமக்குள்ளே இருக்குது. இல்லை சும்மா இது இந்த உடல் இப்போ இருக்குதுங்க, இப்போ இங்கே இருக்கிறப்போ இது ரொம்ப முக்கியமானது. இதுக்கு சாப்பாடு கொடுக்கணும், துணி போட்டுக்கணும், அலங்காரங்கள் பண்ணிக்கணும், என்னென்னமோ இருக்குது இதுக்கு. நாளைக்கு இதுக்குள்ளே என்னமோ இருக்குதே, நாம் இன்னும் உணர்ந்து பார்க்கல. அது புஸ்கன் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, இது கூட யாரும் ஒன்றும் வச்சுக்க மாட்டாங்க. போட்டான்னு சொல்கிறாங்க. எங்கே வீட்டில் வச்சுக்க போகிறாங்களா? உங்க வீட்டில் வச்சுக்கிறாங்களா? முதல்ல முடிச்சிடலான்னு ஆசை இருக்கு. இப்போ இதுக்குள்ளே ஏதோ இருக்கிறதுனால, அந்த படைத்தலுக்கு மூலமானது இதுக்குள்ளே இருக்கிறதுனால இது பார்த்து எல்லாருமே பலவிதமாக நடந்துக்கிறாங்க. இப்போது இதில் பாதி மட்டும்தான் உணர்ந்தோம் நாம். படைத்தலாக இருக்கிறது மட்டும்தான் நாம் உணர்ந்தோம். படைத்தலுக்கு மூலமாக இருக்கிறது உணராமல் போயிட்டோம். இந்த வாய்ப்பு பிரத்தியொரு மனிதனுக்கு இருக்குது. இல்லை படைத்தலாக வாழலாம், இல்லை படைத்தவனாக வாழலாம். பெரிய வித்தியாசமா இது ரெண்டுக்கு? இந்த ஒரு துண்டா வாழிக்கலாமா? மாமிச துண்டு தானே நாம. ஒரு துண்டா வாழிக்கலாமா, இல்லை படைத்தவனை வாழலாமா? ரெண்டு வாய்ப்பு இங்கேயே இருக்குது. படைத்தவனை வாழ்னீங்கன்னா இதுக்கு ஆன்மீகம்னு சொல்லுவோம். ஒரு துண்டா மாமிச துண்டு மாதிரி வாழ்னீங்கன்னா நீங்கள் அதுக்கு என்ன வேணாலும் சொல்லுங்கள். நான் அதெல்லாம் அந்த பார்ட்டி பேரெல்லாம் சொல்ல மாட்டேன், நீங்கள் எதனாலும் வாழ்க்கை. ஆனால் மாமிச துண்டு என்ன பண்ண முடியும்? அப்படி இப்படி ஆட முடியும். அதுக்கப்புறம் ஒரு நாள் ஏதோ சாப்பிட்டு போடுவோங்க. அது ஏதோ புலி சிங்கம் எல்லாம் அடித்து போட்டோம், ஆனால் புளி பூச்சி விட முடியாது உங்க. அப்படிதானே? புழு பூச்சி சாப்பிட்டுட்டு தானே ஒரு நாள். இது ரொம்ப வச்சிருக்கிறோம் நல்லா. ஒரு நாள் புழு பூச்சியெல்லாம் சாப்பிட்டுடுமா இல்லையா? சாப்பிட்டுடுமா இல்லையா? அங்கே வச்சாங்கன்னா எல்லாம் சாப்பிட்டுடும். நீங்கள் என்னென்னமோ நினச்சிக்கலாம் இதை பற்றி. இப்போ புழு பூச்சி தான். புழு பூச்சி ஆனால் சரி, இல்லைன்னா உரம் ஆகிடும். நல்லா உரம் தான். நீங்கள் புதைச்சி போட்டால் ஒரு நல்ல உரமாக இருக்கும், இல்லைன்னா எரிச்சு போட்டால் சாம்பலாக இருக்கும், அது உரமாக இருக்கும். ஆனால் முக்கியமாக உங்களுக்கு மதிப்பு எதுக்கு? ஒரு மனிதனை எதுக்கு மதிப்பு கொடுக்குறோம்? உங்களுக்கு படைத்தலுக்கு மூலமாக இருக்கிறது உள்ள செயல்பட்டிருக்கிறதுனால தானே உங்களுக்கு மதிப்பு கொடுக்குறோம் மனிதனா நீ. அப்படிதானே? அதே உணராம வாழணும் இந்த மாதிரி வாழ்க்கைன்னு கேட்குறேன்.
சத்குருவின் இந்த வாசகம் எனக்கு மிகவும் பிடித்தது. உங்களோடும் பகிர விரும்பினேன்.